ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் ஹோம்மேட் ரோஸ் மில்க் சிரப் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முப்பது போல் ரோஜாப்பூ எடுத்துக்கோங்க. பன்னீர் ரோஜான்னு சொல்லக்கூடிய நாட்டு ரோஜா எடுத்துக்கோங்க. அதில் மட்டும்தான் நம்ம ரோஸ் மில்க் சிரப் செய்ய முடியும். வேறு எந்த ரோஜாக்களும் யூஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அதில் உள்ள இதழ்களெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்த இதழ்களை தண்ணியில் போட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோடையே ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்க்குறது ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான். உங்களுக்கு கலர் நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பீட்ரூட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது ரோஸ் சிரப்போட கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதோட நல்லா கழுவி வச்ச ரோஜா இதழ்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இது நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், ரோஜா பூவில் உள்ள கலர் வாசனை எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக homemade rose milk syrup ready ஆயிருச்சு. இப்போ இதிலிருந்து ரோஸ் மில்க் போடலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. இதோட ரெண்டு கரண்டி நிறையா ரோஸ் சிரப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக ரோஸ் மில்க் ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு கலர் கிடைக்கும்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது திக் ஃப்ளேவர் இல்லைனாலும் மைல்டாக டேஸ்டியாகவே இருந்துச்சு. இது நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.